என் பேரு செல்வங்க. என்னை எஸ் செல்வன்வாங்க. நான் வந்து சென்னை பெரம்பூர் பக்கத்துல இருக்கிற கன்னிகாபுரத்துல நான் வசிச்சுட்டு வந்தேன். அப்போ என்னுடைய எதிர் வீட்டுல இருக்கிற ஒரு தம்பி, நான் சினிமா ஆர்வத்துல எப்பவுமே அவர்கிட்ட பேசிட்டு இருப்பேன். அவரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர் இருக்கிறாரு, அவர் பேர் வந்து மணிகார்த்தி. அவர் கொஞ்சம் படம் வந்து எடுக்கிறதா இருக்கிறாரு. அவர் வந்து இயக்குனர் இல்லை, இப்ப ஆர்ட் டைரக்டரா இருந்து இப்ப இயக்குனராக ஆசைப்படுறாரு. ஒரு நாளைக்கு அவரை வர வைக்கிறேன், வர வச்சு பேச வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவரை வர வச்சார். வர வச்சு இந்த சினிமா கதைகளை பேச ஆரம்பிச்சோம். அப்படியே இருக்கும்போது கம்மி பட்ஜெட்ல என்கிட்ட ஒரு கதை இருக்கு, அந்த கதையை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப சொல்லும் போது நான் வந்து என்னாட்ட பணம் அவ்வளவா இல்லை, ஒரு 4 லட்சம் தான் கையில இருக்கு. வீடு சொந்த வீடு சொன்னீங்களா சார், இதை வித்துட்டு கூட நம்ம இந்த படத்தை எடுத்துட்டா அந்த படத்துல ஜெயிச்சா நம்ம வந்து ஒரு பங்களா வீடு உங்களுக்கு வாங்கி தருவேன்னு சொல்லி என் ஆசை வார்த்தை காட்டி என்கிட்ட அவர் அந்த வீட்டை விற்க வச்சு 4 லட்சமும் செலவு பண்ண வச்சு அந்த வீட்டையும் விற்க வச்சு அந்த பணத்தெல்லாம் செலவு பண்ண வச்சு மூனு கழுத வயசுன்ற பேர்ல ஒரு படத்தை பண்ணாருங்க. அந்த படத்தை பண்ணிட்டு எல்லாம் முக்காபாக எதுவும் முடிஞ்ச பிறகு கேஜிஎஸ் குரூப்புன்னு ஒரு குரூப்பை சந்திச்சு அவங்க கையில அந்த படத்தை கொடுத்துடலான்னு சொல்லி மூக்குத்தி முருகன் அந்த என் படத்துல ஒரு 2 பாட்டு பாடிட்டாரு. படத்துல நடிச்சிருக்காரு ஹீரோவுக்கு தாய் மாமனா. அவரு இந்த படத்தை வந்து கேஜிஎஸ் குரூப்புக்கு கொடுத்தா அவங்க வந்து இதை எடுத்துக்கின்னு உனக்கு ஒரு பணம் கொடுத்துருவாங்க, படத்தை அவங்க எடுத்துருவாங்க, உன்னால தான் எடுக்க முடியலையே அப்படின்னு சொன்னதுனால நான் வேற இடத்துலயும் கொஞ்சம் பணம் ட்ரை பண்ணி வச்சிருந்தேன். இவங்க இந்த கணக்குல இவங்க என்னை ஏமாத்துறன்ற நோக்கத்திலேயே எங்களை கூப்பிட்டு போயிட்டு அந்த கேஜிஎஸ் குரூப்பை இவங்களே பேசினாங்க. நான் ஒரு நாள் கூட அவங்க கிட்ட பேசுனது இல்லை. அப்போ பேசாத இருக்கும்போது மூக்குத்தி முருகன் என்ன சொல்றாரு, அவங்கள என்ன போன்ல கான்டாக்ட் பண்றாரு. அவங்க என்கிட்ட அப்போ போன்ல கான்டாக்ட் பண்ணி நான் பொறுப்புங்க, இதுக்கு நான் பொறுப்புன்னு சொன்ன உடனே நான் ஒரு நாள் மூக்குத்தி முருகன் கோயம்பேட்டில் பக்கத்துல ஒரு லாட்ஜ் இருக்கு, அங்க வந்து என்னை வர சொன்னார். சரி நாங்க போனேன். அவங்க பொறுப்புல நீங்க ஒப்படைச்சிருங்க, மணி கார்த்திக் கிட்ட அந்த படத்தை எழுதி கொடுத்துருங்க, டைரக்டர் பேர்ல நீங்க எழுதி கொடுத்துருங்க, அந்த படத்தை வந்து நான் வந்து அவங்க கையில வாங்கி உங்களுக்கு காசு தரேன்னு சொன்னார். அவர் பேச்சும் நம்பி இவன் பேச்சும் நம்பி நான் போனா பாட்டை மணி கார்த்திக்குடைய மனைவி பேர்ல பாட்டை வந்து அவங்க பேர்ல போட்டு MMM production போட்டு அவங்களுக்கும் அந்த இந்த என் படத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த படத்தை முழுசா நான் தான் எடுத்தேன் என் வீட்டை வித்து. ஆனா இந்த படத்தை முக்கா பாகம் பண்ணிட்டு அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு என்னாண்ட எழுதி வாங்கிட்டு அவங்க பொண்டாட்டி பேர்ல, டைரக்டருடைய பொண்டாட்டி அமலராணின்ற பேர்ல ப்ரொடியூசர்னு போட்டு பாட்டை வந்து தர்மபுரியில எடுத்து போய் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு நோட்டீஸ் வச்சு கூப்பிடுறாங்க. நான் ஒரு ப்ரொடியூசரா கூப்பிடல.
சரின்னு போனேன் நிகழ்ச்சியில, என்னதான் பண்றாங்க பாக்கலான்னு. அந்த இடத்துல வந்த உடனே எனக்கு ஒரு 25 லட்சத்துல நான் வந்து உனக்கு 5 லட்சம் கையில குத்துறேன், மீதி 15 நாள் பொறுத்து தரேன்னு சொல்லிட்டு கடைசியா என்ன அப்படியே ஏமாத்த பாக்குறாங்க. இது வரல 4 வருஷம் ஆச்சு எழுதி குத்து சொல்ல போன அன்னைக்கு 5 லட்சம் கொடுக்குறேன். இது நிகழ்ச்சியை நடத்தி பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரிபிள் எம்எம் ப்ரொடக்ஷன் போட்டு கேஜிஎஃப் குரூப் சேர்ந்து மூக்குத்தி முருகெல்லாம் சேர்ந்து பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டு இதுவரை நான் போன அன்னைக்கு மறுநாள் காசு கொடுப்பாங்கன்னு பார்த்தா, ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப என்கிட்ட காசு இல்ல, 10 நாள் கழிச்சு தரேன்னாங்க. சரி 10 நாள் கழிச்சு போன் பண்ணா நீங்க எதுக்கு எனக்கு போன் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப நான் மணிகார்த்திக் கிட்ட உன் பேர்ல ஏதிக்கினே, உன் மனைவி பேர்ல பாட்டை ரிலீஸ் பண்ணியன்னு சொன்னதுக்கு மணிகார்த்திக் என்ன சொல்றாரு, அவங்க பார்ட்டி படம் எடுப்பாங்க, அவங்க எடுக்கும் போது தரேன், இது என்னங்க நியாயம்? சரி இதுவரையில நான் பொறுத்தேன். நான் என் வீடு வாழ்ந்த வீடு, வாடகை இல்லாத வாழ்ந்தேன்னு நல்ல வீடு, அந்த நல்ல வேலை போற வீட்டை 29 லட்சத்துக்கு வித்து அந்த வீட்டுக்கு அந்த படத்துக்கு அந்த ஆளுக்கே செலவு பண்ணிட்டேன். இது வரலும் நான் என் வீடும் போச்சு, நான் இன்னைக்கு நடுத்தரில் நிக்கிற மாதிரி இருக்கிறேன். என்னை காப்பாத்துறதுக்கு இனி நடிகர் சங்க யூனியனும் மற்ற இயக்குநர்கள் எல்லாம் சேர்ந்துதான் எனக்கு சில உதவிகள்லாம் செய்யணும். இது மட்டும் இல்ல,
இது மணி கார்த்திக்னு சொல்றீங்களா, அவர் எப்படி உங்களுக்கு அறிமுகமானாரு?
நம்ம வீட்டுல எதிரில் ஒரு பையன் வாடகை இருந்தான், ராஜின்ட்டு. ராஜின்னு ஒரு தம்பி வாடகை இருந்தான். அவன் தான் வந்து சினிமானா ஆர்வமாகறீங்களேண்ணா, என்னை தேடி ஒரு இயக்குனர் வருவார், டைரக்டர் வருவாரு. அவர் பேர் வந்து மணிகார்த்தி. அவரு வந்து ஒரு 15 16 படம் வந்து ஆர்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆர்ட் டைரக்டருக்கும் டைரக்டருக்கும் நான் ஆர்ட் டைரக்டர் தான் டைரக்டர் பண்ற தகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தையை காட்டி, சரி என்கிட்ட இந்த 4 லட்சத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் நாள் அப்படி 2,60,000 செலவு பண்ணி ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் போகுது. மீதி இருக்கிற காசை வாங்கி ஒரு ரெக்கார்டிங் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என் கையில அந்த வீட்டை வித்தா தான் காசு கிடக்குன்னு அந்த வீட்டை விற்கிறதுக்கு முயற்சி பண்ண டக்குன்னு வித்துச்சு. வித்துட்டு உடனே அந்த காசெல்லாம் கேட்கும் போதெல்லாம் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் அப்பப்ப கேட்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா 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 குத்து குத்து அவர்கிட்ட என்னென்ன குத்துன்றதெல்லாம் நான் எழுதி வச்ச பேப்பர் என்கிட்ட இருக்குது. ஆனா இவர் அந்த டேட்டோட வாங்கிட்டு போனார் பாருங்க, அந்த பில்லு அது இது எல்லாத்தையும் என்கிட்ட எழுதி வாங்கினப்ப மொத்தமா வாங்கிட்டு போயிட்டாரு. ஏதாங்க அந்த பில்லாத கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டீங்க, அதை நான் செலவு பண்ண இது வேணா கூட அதெல்லாம் நான் தர முடியாது அப்படின்ற நிக்கலாம். என்ன பண்ண முடியும், எங்க போய் போறியோ போ அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஏளனமா பேசுறாரு.
5 லட்சம் அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு கொடுத்துட்டு மீதி தரேன்னு எழுதி கொடுத்துருக்காரு. 25 நானா 33 லட்ச ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன். 4 லட்சம் ஃபர்ஸ்ட் நாள் எடுத்து வந்து கொடுத்த காசும் 2,60,000 ரூபாய் அவங்க கையில கொடுத்தேன். மீதி காசு மறுநாள் பாட்டு கொடுத்தேன். ஆனா
இது நீங்க எல்லாமே கேஷா தான் கொடுத்துருக்கீங்க?
எல்லாமே கேஷா தான் கொடுத்தாங்க.
Okay okay. அந்த
அதனாலதான் அவர் வந்து என்ன சொல்றாரு, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நானும் என் குழந்தைங்களாம் நாங்க நடுரோட்ல நிக்கிறேங்க.
இப்ப நீங்க மெயினா அந்த அக்ரிமெண்ட் காப்பி வச்சிருக்கீங்கல்ல?
அந்த அக்ரிமெண்ட் காப்பிலாம் இருக்குங்க.
ஓகே.